நாமத்துல இறங்கி வரட்டும். மரண கட்டுகளை உடைக்கிற இயேசுடைய கரம் இறங்கி வரட்டும் அப்பா. இயேசுடைய கரம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. இப்பொழுது ஆண்டவரே, சோர்வோடு அல்ல, வேதனையோடு அல்ல, உற்சாகத்தோடு என் தேவனை கேட்கிற சத்தம், உற்சாகத்தோடு என் தேவனை தேடி வருகிற ஒரு மகிமை இப்போது மாம்சங்களை தொடட்டும் ஆண்டவரே. ரதட ரீகோலா பாலா. இப்பொழுது மாம்சங்களை தொடட்டும் ஆண்டவரே. வார்த்தையை கேட்காதபடி, ஆண்டவரை துதிக்காதபடி இருதயத்துக்குள்ள அடங்கியிருக்கிற சஞ்சலங்கள், வாழ்க்கை குறித்திருக்கிற திகில்கள், ஓ குடும்பத்தை குறித்திருக்கிற போராட்டங்கள், இயேசு என்கிற நாமத்தினால அவைகள் செயலிழந்து போகட்டும் ஆண்டவரே, செயலிழந்து போகட்டும் அப்பா. இந்த அடிமையை தேவ ஆவியானவர் முழுசா பொறுப்பெடுக்கட்டும். நாங்கள் சிறுகட்டும், கர்த்தர் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென் சொல்லலாமா? தைரியமா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, ஆண்டவர் நம்மளை அதிகமா நேசித்துக் கொண்டிருக்கிறார் என்கிற காரியத்தை வெளிப்படுத்த முடியா நம்ம ஆண்டவரோடு இணைக்கப்படுகிற அந்த சூழ்நிலைகள் நம்மளை அதிகமா வச்சுக்கிட்டு கொண்டு போவோம். இன்னைக்கு பலவிதமான பிரச்சனை நம்ம பார்த்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ சபையே, அநேக தேவைகள் நம்முடைய உள்ளங்கள் எதிர்பார்க்கலாம். அநேக விதமான வலிகள் நம்முடைய சரீரத்துல நம்ம பாரத்தோட வாழ்க்கை வாழ்ற மாதிரி துக்கங்கள் நமக்குள்ள ஏற்பட்டிருக்கலாம். நினைச்சு பாருங்க, இந்த ஆண்டு இறுதியை நோக்கி நம்ம கடந்து போயிட்டு இருக்கிறோம். எத்தனை முறை வாழ்க்கை வேணாம், செத்து போயில நம்ம நினைச்சிருக்கோம். எத்தனை முறை பிள்ளைகளுக்கு ஒரு மங்களமான காரியம் நடக்கலையேன்னு சொல்லி ஏமாற்றப்பட்டு அவமானப்பட்டு நடந்து போகும்போது எத்தனை பேர் நம்ம அழுதிருப்போம். அந்த கண்ணீரை எல்லாம் இயேசு இன்னைக்கு துடைக்க போகிறார். அந்த வேதனையெல்லாம் இயேசு இன்னைக்கு துடைக்க போகிறார். கரங்களை தட்டி நன்றி இயேசுவே சொல்லுங்க, நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் நம்மளை அதிகமா நேசித்துக் கொண்டிருக்கிறாருங்க. ஆண்டவர் நம்மளை அதிகமா நேசித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நம்மளுடைய இருதயத்துக்குள்ள பாருங்களேன், ஒரே ஒரு பெரிய கவலை என்னன்னு தெரியுங்களா? என்னைக்கு என் பிரச்சனை முடியும்? என்னைக்கு நான் மற்ற பிள்ளைகளை போல நான் என்னைக்கு உயர்த்தப்படுவேன்? என்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில ஒரு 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 விதமான உயர்வு, ஒரு விதமான இன்கிரிமெண்ட் அப்படின்னா ஒரு பெருக்கம், விருத்தி அடைகிற காரியம் எப்ப நமக்குள்ள நடக்கும் தெரியல. நமக்குள்ள அந்த ஒரு காரியத்தை எதிர்பார்த்து உடைக்கப்பட்டு தேவ நம்பிக்கை இழந்து விசுவாசிக்க கூட முடியாம, தேவ சபைக்கு நேரம் நுழைய முடியாம, வேத வசனத்தை படிக்க முடியாம எத்தனை முறை நம்ம தடுமாறி இருக்கிறோம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நம்ம கர்த்தர் எல்லாத்தையும் மாற்றி போட நினைக்கிறார். தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம தேடும்போது பாருங்க, முதலாவது தேவன் அழகாய் அவருடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிறார் பாருங்களேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார். இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறக்கிறார். அவர் பிறந்து ஆண்டவருடைய ஊழியத்தை அவர் நிறைவேற்றுகிறார். அவர் நிறைவேற்ற இயேசு மரித்து போகிறார். மீண்டும் இயேசு உயிரோடு எழுந்ததுக்கு அப்புறம் 59 ஆண்டுகள் கழித்து அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு வசனத்தை எழுதுகிறார். புதிய ஏற்பாட்டுக்கு நிறைவேறத்தை நம்ம திருப்பிக் கொள்ளலாமா? புதிய ஏற்பாட்டில் வேதாகம பகுதி அழகாய் சொல்லுது பாருங்க.
தேவன் நமக்கான காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். தேவன் நமக்கான திட்டங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, எபிரேயருக்கு எழுதின நிருபத்தை நம்ம திருப்பிக் கொள்ளலாமா? எபிரேயர் 2வது அதிகாரத்துல 18வது வேத வசனத்தை கொண்டு வந்திருக்கோங்க. வேதத்தை கொண்டு வந்திருக்கோங்க. வேதத்தை படிக்கலாமா? புதிய ஏற்பாடு பக்க நம்பர் எபிரேயர் 2வது அதிகாரம் வசனம் 18.
ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே
ஆதலால் அவர்தாமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே சோதிக்கப்பட்டதினாலே
பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு
பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு கையை தட்டுங்க அக்கா, கையை தட்டி நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம்.
உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
நன்றி இயேசுவேன்னு சொல்லிடுங்க பார்க்கலாம். சோதிக்கப்படுகிற மக்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எத்தனை விதமான சோதனையை சுமந்திருக்கீங்கம்மா. மகளை குறிச்சு ஒரு பாரம் இருக்கலாம், இல்லைன்னா உங்க வேலையை குறிச்சு ஒரு பாரம் இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்திருக்கிற வியாதியை குறிச்சு ஒரு விதமான மரண பயம் இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய வசனம் தெளிவாய் சொல்கிறது, பாரத்தை சுமக்கிற மக்களுக்காக, துக்கப்படுகிற மக்களுக்காக வானத்தையும் பூமியை உண்டு பண்ணியிருக்கிற கர்த்தர் கையை தட்டி நன்றி உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில அந்த உதவி நீங்க எதிர்பார்த்தா போதும். தேவ சபையே, உங்க வாழ்க்கையில உதவி நீங்க எதிர்பார்த்தாலே போதும். என் தேவன் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். முதலாவது என் இயேசு உங்களுக்கு உதவி செய்ய, அற்புதத்தை செய்ய அவர் இறங்கி வருவார். என் தேவனால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். எந்த கடன் நெருக்கடியா இருந்தாலும், எந்த பாவ கட்டா இருந்தாலும், எந்த அசுத்த ஆவியின் கிரியைகளா இருந்தாலும் என் தேவன் உதவி செய்து உங்களையும் உங்களை சார்ந்திருக்கிற பிள்ளைகளையும் என் தேவன் வாழ வைப்பார். காரணம், அவர் நம்மளை நேசித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், அவருக்கு நீங்க தேவை. காரணம், அவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஓ, கையை தட்டி நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே சொல்லிடுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்றீங்களா? எத்தனை விதமான உதவி எதிர்பார்த்திருப்போம். நாங்கெல்லாம் மனுஷங்கிட்ட எதிர்பார்த்து ஏமாற்றப்பட்டு கண்ணு முன்னாடி அப்பா எல்லாம் மனிதர்கள் அவமானப்படுத்தி சாப்பாடு இல்லாம பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து தூங்கி வச்சிருந்த ஆடு மாடு எல்லாம் வித்து வாழ்க்கை வாழ்ந்த நாட்கள் உண்டுங்க. நாங்க எல்லாம் உதவி செய்ய ஒருத்தர் இல்லை. அந்த சோதனை மத்தியில ஆண்டவர் யாருன்னு தெரியாது. நான் இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்றேன், மரணத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அநேக மக்களை கர்த்தர் இன்னைக்கு விடுதலை பண்ணி கொண்டிருக்கிறார். வழி தெரியாம இருக்கிற மக்களுக்கு தேவன் இந்த அடிமையை கொண்டு வித்தியாச விதமாய் வார்த்தைகளை கொண்டு மட்டுமே இயேசுவோட கிருபை நிமித்தமாகவே என் தேவன் ஒருவரால் மட்டுமே நடக்குது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தைரியம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் தேவனால் உதவியை செய்ய முடியுங்க. என் கர்த்தரால் உதவி செய்ய முடியுங்க. மனுஷனுக்கு முன்னாடி பாருங்களேன், ஒரு விதமா அவமானமா நம்மளை பார்ப்பாங்க, சகிக்க முடியாது அது நம்மளால.
வார்த்தை சொல்லி நம்மளை அடிச்சாலும் மறந்து போயிடலாம். ஆனா மனுஷன் நம்மளை கேவலமா ஒரு பார்வை பார்ப்பான் பாருங்க. ரொம்ப அழகா சொன்னார் மதிப்பிற்குரிய அன்பு பாஸ்டர் ஐயா, அற்பமா பார்க்கறாங்க. ஆனா கர்த்தர் நம்மளை என்ன செய்கிறார்? என்ன மனுஷன் நம்மளை அற்பமா பார்க்கறான், ஆனா கர்த்தர் என்ன பண்றாரு? சத்தமாதான்.
அற்புதமா பார்க்குறாரு.
கையை தட்டி சொல்லுங்க, கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பாருங்க. இயேசு நம்மளை அற்புதமா பார்க்கிறாருங்க. எத்தனை விதமான பாரமா இருந்தாலும் சரி, அந்த பாரத்தை கர்த்தர் சகித்து இருக்கிறார். அந்த பாரத்தை தேவன் அவர் அதை சுமந்து இருக்கிறார். அதனால சோதிக்கப்பட்டு பாடுபடுகிற மக்களுக்கு தேவன் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை மறந்து போயிடாதீங்க. தேவன் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை மாத்திரம் நீங்க மறந்து போகாதீங்க நண்பு தேவ பிள்ளைகளை. வேத வசனம் அதே எபிரேயர்கள் நிருபத்துல 2வது அதிகாரத்துல வசனம் 15 சொல்லுகிறது, மரண கட்டுகள், அந்த மரண பயங்கள், அந்த மரண போராட்டங்கள், அதையெல்லாம் மாற்றும்படியாக தேவன் ஒரு அற்புதத்தை அவர் சிலுவையில சுமந்தார் என்ற வார்த்தை சொல்லுகிறது. படிக்க கேட்கலாமா? 15வது.
ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும்.
விடுதலை பண்ணும்படிக்கும்.
அப்படியானார்.
அப்படியானார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு மரித்தோட நோக்கமே மரண பயத்தில் இருக்கிற அநேக பேரை வாழ வைக்கதான். நினைச்சிருப்பீங்களா, நடந்து போகும்போது ஒரு மாதிரி தலை சுத்தல் வந்தோன்னு செத்து போயிடுமா ஒரு பயம் வரும். நினைச்சிருப்பீங்களா, எக்ஸாம்ல தோத்து போயிட்டா, நம்ம ஃபெயிலா போயிட்டா, ஒருவேளை அவமானப்பட்டு செத்து போயிடுமா, ஒரு மரண பயம் வரும் நமக்குள்ள. நமக்குள்ள ஒரு சாதாரண வலி ஏற்பட்ட உடனே ஒருவேளை பெரிய வியாதியா இருக்கும், மரண பயம் வரும் பாருங்க.